கடல் தொழிலாளர்களுக்காக ஜெபம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, முன்னால் பெரும் வெள்ளத்தில் தண்ணீரில் மிதந்த நோவாவின் பெட்டகத்தை ஆசிர்வதிக்க நீர் தயை புரிந்தது போல, இதோ என் மன்றாட்டுகளுக்கு இரங்கி இந்த காலத்தில் படகு, தோணி, கப்பல் பயணம் செல்பவர்கள் அனைவரையும் உம் வலது திருக்கரத்தால் ஆசிர்வதியும். கடல் மேல் நடந்து சென்று புனித ராயப்பருக்கு உமது வலது கரத்தை நீட்டி உதவி செய்தது போல இவர்களுக்கும் ஆதரவு கொடுத்தருளும். விண்ணகத்தினின்று உம் வான தூதர்களை அனுப்பி இந்த காலத்தில் படகு, தோணி, கப்பல் உள்ள யாவையும் எல்லா விதமான ஆபத்துகளிலிருந்தும் காப்பாற்றும்படி செய்யவும். எல்லா எதிர்ப்புகளையும் அகற்றி உம் ஊழியர்களை எப்பொழுதும் அவர்கள் தங்கள் தொழில்களையெல்லாம் சரிவர செய்து முடித்த பிறகு தக்க காலத்தில் தங்கள் சொந்த கரைக்கு மகிழ்ச்சியாய் திரும்பி வந்து சேர தயை புரிவீராக. இந்த மன்றாட்டுகளை எல்லாம் எங்கள் தூய சிந்தாத்திரை அன்னை வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன்.